ரெண்டு சாமியின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் அக்காலத்திலே இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எல்லாம் எப்ரோன் இருக்கிற தாவிய நடத்தில் வந்து இதோ நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமும் மாணவர்கள் சவுல் எங்கள் மேல் ராஜாவை இருக்கும்போது இசுரவேலை நடத்தி கொண்டு போனவரும் நடத்தி கொண்டு வந்தவரும் நீரே கர்த்தரின் ஜனமாக இசிற வேலை நீ மேய்த்து நீ இசுரவேலின் மேல் இருப்பாய் என்று உம்மிடத்தில் சொன்னாரே என்றார்கள் இஸ்ரேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள் தாவீது ராஜா எப்ரோனிலே கத்திற்கு முன்பாக உடன்படிக்கை பண்ணின பின்பு அவர்கள் தாவீதை இஸ்ரேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் தாவீது ராஜாவும் போது முப்பது வயதாக இருந்தான் அவன் நாற்பது வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான் அவன் எப்ரோனிலே யூதாவின் மேல் ஏழு வருஷமும் ஆறு மாதமும் எருசலேமிலே சமஸ்த இஸ்ரேலின் மேலும் யூதாவின் மேலும் முப்பத்து மூன்று வருஷமும் ராஜ்ய பண்ணினான் தேசத்திலே குடியிருக்கிற எபூசியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவானவன் தன் கூட எருசலேமுக்கு போனான் அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாதென்றி தாவீதை நோக்கி நீ எதிர்கொள் பிரவேசிப்பதில்லை குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள் ஆனாலும் தாவிது சியோன் கோட்டையை பிடித்தான் அது தாவிதின் நகரமாயிற்று எவன் சாலகத்தின் வழியா ஏறி எபூசியரையும் தாவிதன் ஆத்மா பாய்க்கிற சப்பானிகளையும் குருடரையும் முறியடிக்கிறானோ அவன் தலைவனாக இருப்பான் என்று தாவீது அன்றையத்தினம் சொல்லியிருந்தான் அதனால் குருடனும் சப்பானியும் வீட்டிலே வரலாகாது என்று சொல்லுகிறது உண்டு அந்த கோட்டையிலே தாவீது பண்ணி அதற்கு தாவீது நகரம் என்று பெயரிட்டு மில்லோ என்னும் ஸ்தல துவைக்கி உட்புறம் மட்டும் சுற்றிலும் இருக்கிற மதிலை கட்டினான் தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவரோடு கூட இருந்தார் தேர்வின் ராஜாவாகியாம் தாவீதினிடத்தில் சனாதிபதிகளெல்லாம் கேதுரு மரங்களையும் தச்சரையும் கல் தச்சரையும் அனுப்பினான் அவர்கள் தாவீதுக்கு ஒரு வீட்டை கட்டினார்கள் கர்த்தர் தன்னை இஸ்ரேவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தி தம்முடைய ஜனமாகிய இஸ்ரோவேல் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று தாவீது கண்டிருந்தபோது அவன் எப்ரோனில் இருக்கிற எப்போ எப்ரோனிலிருந்து வந்த பின்பு எருசலேமில் இன்னும் அதிகமான ஆட்டிகளையும் ஸ்திரீகளையும் கொண்டான் இன்னும் அதிக குமாரரும் குமாரத்திகளும் தாவீதுக்கு பிறந்தார்கள் எருசலேமில் அவனுக்கு சம்முவா சோபாப் நாத்தான் சாலமான் இப்பார் எலிசுவா நெப்பே எப்பியா எலிசாமா எலியாதா எலிபேலெத் எனும் பெயர்களுடைய குமாரர் பிறந்தார்கள் தாவியதை இஸ்ரேல் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று பெலிஸ்தர் கேள்விப்பட்ட போது அவர்கள் எல்லாரும் தாவீதை தேடும்படி வந்தார்கள் அதை தாவிது கேட்டபோது ஒரு அரைப்பான அரணிப்பான இடத்துக்கு போனான் பெலிஸ்தரோ வந்து ரெப்பாயும் பள்ளத்தாக்களே பரவியிருந்தார்கள் பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா அவர்களை என் கையிலே ஒப்புக் கொடுப்பீரா என்று தாவீது கத்தரிடத்தில் விசாரித்த போது கத்த போ பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்புக் கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார் தாவீது பாகால் ப்ராசீமுக்கு வந்து அங்கே அவளை முறியடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல கத்தர் என் சத்துருக்களை எனக்கு அன்பாக உடைத்து ஓடப்பணினார் என்று சொல்லி அது நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசீம் என்று பெயரிட்டான் அங்கே பெலிஸ்தர் தங்கள் விக்கிரங்களை விட்டு ஓடிப்போனார்கள் அவைகளை தாவீதும் ஆன் மனுஷரும் சுட்டெரித்தார்கள் பெலிஸ்தர் திரும்பும் வந்து ரெப்பாயும் பள்ளத்தாக்கிலே இறங்கினார்கள் தாபீது கத்தரிடத்தில் விசாரித்ததற்கு அவர் நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து முட் முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இறைச்சலை நீ கேட்கும்போது சீக்கிரமாய் எழும்பிப்போ அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார் கர்த்த தாவீதுக்கு கட்டளையிட்ட பிரகாரம் அவன் செய்து பெலிஸ்தரை கேபா துவக்கி கேசேர் எல்லை மட்டும் முறியடித்தான் ரெண்டுசாமியின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் பின்பு தாவீது இசரவேலர் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட முப்பதனாயிரம் பேரை கூட்டி கேருபேன்களின் நடுவே வாசமாயிருக்கிற சேனைகளுடைய கத்தரின் நாமம் தொழுது கொள்ளப்படுகிற தேவனுடைய பெட்டியை பாலையூ பாலை யூதாவிலிருந்து கொண்டு வரும்படி அவனும் அவனோடு இருந்த அந்த ஸ்தலத்தாரும் எழுந்து போய் தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேலேற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபிநதாவின் வீட்டிலிருந்து கொண்டு வந்தார்கள் அபிநதாவின் குமாரராகிய ஊசாவும் அகியோவும் அந்த புது ரதத்தை நடத்தினார்கள் அவள் தேவனுடைய பெட்டியை ஏற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபினதாவின் வீட்டிலிருந்து நடத்தி கொண்டு வருகிற போது அகியோ பெட்டிக்கு முன்னாலே நடந்தான் தாவீதும் இஸ்ரேல் சந்ததியார் அனைவரும் தேவதாறு மரத்தால் பண்ணப்பட்ட சகலவித கீத வாத்தியங்களோடும் சுரமண்டலம் தம்புரு மேளம் வீணை கைத்தாளம் ஆகிய இவைகளோடும் கத்திருக்கு ஆடிப்பாடி ஆடி பாடி கொண்டு போனார்கள் அவர்கள் நாகோனின் களம் இருக்கிற இடத்துக்கு வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தபடியினால் ஊசா தேவனுடைய பெட்டியினிடமாய் தன் கையை நீட்டி அதை பிடித்தான் அப்பொழுது கர்த்தருக்கு ஊசாவின் மேல் கோபம் உண்டது அவனுடைய துணிவு நிமித்தம் தேவன் அவன் அங்கே அவனை அடித்தான் அவன் அங்கே தேவனுடைய பெட்டி என்றையிலே செத்தான் அப்பொழுது கர்த்தர் ஊசாவை அடித்த நிமித்தம் தாவீது விசனப்பட்டு அந்த ஸ்தலத்திற்கு இந்நாள் மட்டும் வழங்கி வருகிற பேரேஸ் ஊசா என்னும் பெயரிட்டான் தாவீது அன்றைய தினம் கத்தருக்கு பயந்து கத்துருடை பெட்டி என்னிடத்தில் வருவது எப்படி என்று சொல்லி அதை தன்னிடத்தில் தாவீது நகரத்தில் கொண்டு வர மனதில்லாமல் கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே கொண்டு போய் வைத்தான் கத்தருடை பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையில் கத்தர் ஓபேத் ஏதோமை ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசிர்வதித்தார் தேவனுடைய பெட்டியை நிமித்தம் கத்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வித்தார் என்று தாவீது ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது அப்பொழுது தாவீது தேவனுடைய பெட்டியை ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து தாவிது நகரத்துக்கு மகிழ்ச்சியுடனே கொண்டு வந்தான் கத்துருடைய பெட்டியை சுமந்து போகிறவர்கள் ஆறு தப்படி நடந்தபோது மாடுகளையும் கொழுத்த ஆட்டுக்கடாக்களையும் பலியிட்டான் தாவிது சனல் நூல் எப்போத்தை சரித்துக்கொண்டு முன் முழு பலத்தோடும் கத்திற்கு நடன பண்ணினான் அப்படியே தாவீதும் இஸ்ரேல் சந்ததியார் அனைவரும் கத்துருடைய பெட்டியை கம்பீர சத்தத்தோடும் எக்கால தோனியோடும் கொண்டு வந்தார்கள் கத்துருடை பெட்டி தாவிதன் நகரத்திற்குள் பிரவேசிக்கிற போது சவலின் குமாரத்தி ஆகிய மீகாள் பலகனி வழியாய் பார்த்து தாவீது ராஜா கத்திற்குன்பாக குதித்து நடனம் பண்ணுகிறதைக் கண்டு தன் இருதயத்திலே அவனை அவமதித்தான் அவர்கள் கத்துருடைய பெட்டியை உள்ளே கொண்டு வந்து அதற்கு தாவீது போட்ட கூடாரத்திற்குள் இருக்கிற அதன் ஸ்தானத்திலே அதை வைத்தபோது தாவீது கத்தனுடைய சன்னதியிலே சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் விட்டான் தாவீது சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலியில் விட்ட பின்பு சேனைகளின் கத்தனுடைய நாமத்தினாலே ஜனங்கள் ஆசிர்வதித்து இஸ்ரேலின் திரற்கூட்டமான ஸ்திரீ புருஷராகிய சகல ஜனங்களுக்கும் அவரவருக்கு ஒவ்வொரு அப்பத்தையும் ஒவ்வொரு இறைச்சி தண்டையும் ஒவ்வொருபடி திராட்சை ரசத்தையும் பங்கிட்டான் பிற்பாடு ஜனங்கள் எல்லாரும் அவரவர் தங்கள் வீட்டிற்கு போய்விட்டார்கள் தாவீது தன் வீட்டாரை ஆசிர்வதற்கு திரும்பும்போது சவலின் குமாரத்தி ஆகிய மீகாள் தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து அற்ப மனுஷரில் ஒருவன் தன் வஸ்திரங்களை கழற்றி போடுவது போல இன்று தம்முடைய ஊழியக்காருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக தம்முடைய வஸ்திரங்களை உறிந்து போட்டிருக்கிற இசைவேலின் ராஜா என்று எத்தனை மகிமைப்பட்டிருந்தார் என்றார் அதற்கு தாவிது மீகாலை பார்த்து உன் தகப்பனை பார்க்கலாம் அவருடைய எல்லா வீட்டாரை பார்க்கலாம் என்னை இசைவேலாகிய கத்திய ஜனத்தின் மேல் தலைவனாக கட்டளையிடும்படிக்கு தெரிந்து கொண்ட கத்துடைய சமூகத்திற்கு முன்பாக ஆடி பாடினேன் இதை பார்க்கலாம் இன்னும் நான் நீசனம் என் பார்வைக்கு அற்ப நுமாவேன் அப்படியே நீ சொன்ன பெண்களுக்கும் கூட மகிமையாய் விளங்குவேன் என்றான் அதனால் சவுலின் குமாரத்தியாகிய மீகாலுக்கு மரணம் அடையும் நாள் மட்டும் பிள்ளை இல்லாதிருந்தது ரெண்டு சுவாமியில் புத்தகம் ஏழாவது அதிகாரம் கத்த ராஜாவை சுற்றிலும் இருந்த அவனுடைய எல்லா சத்திருக்களுக்கும் அவனை நீங்களாக்கி இலைப்பாரப்பண்ணின போது அவன் தன் வீட்டிலே வாசமாயிருக்கையில் ராஜா தீர்க்கதரிசையாக நாத்தானை நோக்கி பாரும் கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டிலே நான் வாசம் பண்ணும்போது தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமாயிருக்கிறதே என்றான் அப்பொழுது நாத்தான் ராஜாவை நோக்கி நீர் போய் உம்முடைய இருதயத்தில் உள்ளபடியெல்லாம் செய்யும் கத்தரும் மோடு இருக்கிறாரே என்றான் அந்த ராத்திரியில் கத்தருடைய வார்த்தை நாத்தானுக்கு உண்டாகி அவர் நீ போய் என் தாசனாகிய தாவிதை நோக்கி கர்த்த சொல்லுகிறதெனவென்றால் நான் வாசமாக இருக்கத்தக்க ஆலயத்தினை எனக்கு கட்டுவாயும் நான் இஸ்ரேல் புத்தரை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் நான் ஒரு ஆலயத்திலே வாசம் பண்ணாமல் கூடாரத்திலும் வாசஸ்தலத்திலும் உலாவினேன் நான் இஸ்ரேவேல் ஆகிய ஜனத்தை மேய்க்கும்படி கட்டளையிட்ட இஸ்ரேவியல் கோத்திரங்களில் ஒரு கோத்திரத்தையாவது நோக்கி நீங்கள் எனக்கு கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட ஆலயத்தை கட்டாதிருக்கிறது என்ன என்று நான் இஸ்ரேவேல் புத்தருக்குள் உலாவி வந்த எவ்விடத்திலாவது யாதொரு வார்த்தையை சொன்னதுண்டோ இப்போதும் நீ என் தாசனாகிய தாவியதை நோக்கி சேனைகளின் கத்தைச் சொல்லுகிறது என்னவென்றால் நீ இசிறவேல் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாயிருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தையை வெற்றி எடுத்து நீ போன எவ்விடத்திலும் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களையெல்லாம் உனக்கு உன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கொத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் நான் என் ஜனமாகிய சிறுவலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் முன்போரும் நான் என் ஜனமாகிய சிறுவலின் மேல் நியாயாதிபதிகளை கட்டளிட்ட நாள் வரையில் நடந்தது போலும் நியாய கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கும்படி அவர்களை நாட்டினேன் உன்னுடைய எல்லா சத்திருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இலைப்பார் பண்ணினேன் எப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவான் என்பதை கத்தர் உனக்கு அறிவிக்கிறார் உன் நாட்கள் நிறைவேறி நீ உன் பிதாக்களோட நித்திரை பண்ணும்போது நான் உனக்கு பின் உன் கற்ப பிறப்பாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன் அவன் என் நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான் அவன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவான் நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன் அவன் எனக்கு குமாரனாக இருப்பான் அவன் அக்கரம் செய்தால் நான் அவனை மனுஷருடைய மிலாற்றினாலும் மனுபுத்தருடைய அடிகளினாலும் தண்டிப்பேன் உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுளிடத்திலிருந்து என் கிருவையை விளக்கிறது போல அவனை விட்டு விளக்க மாட்டேன் உன் வீடும் உன் ராஜ்யமும் எண்டென்றிக்கும் உனக்கு முன்பாக சிறப்பட்டிருக்கும் என் ரா என் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று சொல்லி சொன்னார் நாத்தான் இந்த எல்லா வார்த்தைகளின்படியும் இதையெல்லாம் தரிசனத்தின் தரிசனத்தின் படியும் தாவீதுக்கு சொன்னார் அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கத்தருடைய சமூகத்திலிருந்து கத்தராகி ஆண்டவரே தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்திருக்கு நானே மாத்திரம் என் வீடுமே மாத்திரம் கத்திராகி ஆண்டவரே இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்சம் காரியமாக இருக்கிறது என்று ஆண்டவராக இருக்கிற தேவரீர் உம்முடைய அடியானுடைய வீற்றை குறித்து வெகு இருக்கும் காலத்து செய்தியை மனுஷர் மறமையாய் சொன்னீரே இனி தாவீதுமிடத்தில் சொல்ல வேண்டியதுன கத்திராகிய ஆண்டவராயிருக்கிற நீர் உமது அடியானை அறிவீர் உம்முடைய வாக்குத்து நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின்படியையும் இந்த பெரிய காரியங்களையெல்லாம் உமக்கு உமது அடியானுக்கு அறிவிக்கப்படும்படி தயவு செய்தீர் ஆகையால் தேவனாகிய கத்தரை நேர் பெரியவர் என்று விளங்க பண்ண விளங்குகிறது நாங்கள் எங்கள் காதுகளால் கேட்க கேட்ட சகல நற்காரியங்களின் படியும் தேவரே நிகரானவர் தேவரீருக்கு நிகரானவில்லை உமை தவிர வேறே தேவன் இல்லை முளை ஜனமாகிய சிறுவனுக்கு நிகரான ஜனம் உண்டோ நீ பூலோகத்து ஜாதிகளில் இந்த ஒரே ஜாதியை தேவன் தமக்கொன்பாக மீட்கிறதற்கும் தமக்கு கீர்த்தி விளங்கப்படுவதற்கும் ஏற்பட்டாரே தேவரீர் எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த உம்முடைய ஜனத்திற்கு முன்பாக பயங்கரமான பெரிய காரியங்களை நடத்தி உம்முடைய தேசத்திற்கும் அதிலிருக்க இருந்த ஜாதிகளுக்கும் அவள் தேவர்களுக்கும் உமது மகிமையை விளங்க செய்து உம்முடைய ஜனமாக இசுறவளர் என்றைக்கும் உம்முடைய ஜனமாக இருப்பதற்கு அவர்களை திடப்படுத்தி கத்ராய நீர் தாமே அவளுக்கு தேவனா நீர் இப்போதும் தேவனாகிய கர்த்தாவே நீருமது அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தையை என்றென்றைக்கும் நிலைவரப்படுத்த தேவரே சொன்னபடி செய்திருளாம் அப்படியே சேனைகளின் கத்தரிசுவின் மேல் தேவனானவர் என்று சொல்லி உம்முடைய நாமம் என்றென்றைக்கும் அய்மைப்படுவதாக மது அடியானாகிய தாவீது வீடு முன்பாக நிற் நிலை நிலை நிற்பதாக உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரேல் தேவனாகிய சேனைகளின் இருக்கிற நீர் மத அடியானின் சேவைக்கு வெளிப்படுத்தினீர் ஆகியாலுமே நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்ய மத அடியானுக்கு மன தைரியம் கிடைத்தது எப்பொழுதும் இப்போதும் கத்திராகி ஆண்டு நீரே தேவன் வார்த்தைகள் சத்தியம் தேவரீர் மது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்கு தத்தம் பண்ணினீர் இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு இருக்கும்படி அதை ஆசீர்வதி கத்தரான கத்திரான தேவரி அதை சொன்னீர் உம்முடைய ஆசிர்வாதத்தினாலே உமது அடியானை வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான்